சூப்பரான கம்பெனியில் அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு காத்திருக்கிறதுக்கு உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உயர்வு நிச்சயம் இருக்கும். அந்த வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலராக உங்களுக்கு வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் tirupur. திருப்பூரில் ஒரு பிரபலமான முன்னணி நிறுவனங்க, ஏர் கண்டிஷனர் ஷோரூம் மற்றும் சர்வீஸ் நிறுவனம். வேலைவாய்ப்பு அங்கே தயாராக இருக்குது. டெலிகாலர் வேலைங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தேவைப்படுறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine eight four two nine double six double two eight, இன்னொரு number nine eight four double two zero six two double eight, இன்னொரு number seven three nine five eight five four two seven eight. மூணு நம்பரையும் தமிழில் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்பது ஆறு ஆறு இரண்டு இரண்டு எட்டு, இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு எட்டு எட்டு, இன்னொரு நம்பர் ஏழு மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து நான்கு இரண்டு ஏழு எட்டு. நோட் பண்ணிட்டீங்களா? சுறுசுறுப்பு, அடிக்கடி லீவ் எடுக்காமல் ஒர்க் பண்ணுறது, பொறுப்பான செயல்பாடு, முன் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல salary கொடுத்துருவாங்க. நல்ல கம்பெனி, நல்ல salary. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சி, உயர்வு எல்லாமே நிச்சயமாக நடக்கும். வேலைவாய்ப்பு காத்திருக்கு, ஜாப் ரெடியாக இருக்குது, ஆட்கள் தேவை. அடுத்தது இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ramachandran ரீட்டைல் பிரைவேட் லிமிடெட் திருவனந்தபுரத்தில் இருக்குங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine five double six seven three four double nine one, இன்னொரு number nine eight nine four eight zero four five two eight. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம். ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஏழு மூன்று நான்கு ஒன்பது ஒன்பது ஒன்று, இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து இரண்டு எட்டு. முந்நூறு பேர் பக்கம் தேவைப்படுதுங்க. உணவு தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. Salary super salary. திருவனந்தபுரத்தில் ஒரு மல்டி ஷோரூம்ங்க. ramachandran ரீட்டைல் பிரைவேட் லிமிடெட்னு ரொம்ப ஃபேமஸ். நல்ல salary இருக்கும். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, பிஸ்னஸ்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கள் வருது. இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப் tirupur. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.